Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கிருபையாய் நம்மை நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய அன்பும் இரக்கங்களும் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி நடத்துகிறது. இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வேத பகுதி தெரிந்து கொண்ட வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள். ராஜாவாகிய ஆப ஆகாப் எலியாவுக்கு விரோதமாக பேசினதை நாம் பார்க்கிறோம். தீர்க்கதரிசியாகிய எலியா இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறான் என்று சொல்லி ஆகாப் ஆம் எலியாவுக்கு விரோதமாய் எழும்புகிறான். காரணம், எலியா சொல்லி இருக்கிறார், என் வார்த்தையின்படியே அன்றி தேசத்திலே மழை பனியும் மழையும் பெய்யாது என்று சொன்னான். அவ்விதமாக தேசத்திலே ஆ மூன்று வருஷம் ஆறு மாதம் பனியும் மழையும் பெய்யவில்லை என்று பார்க்கிறோம். அவ்விதமாக பாருங்க, கர்த்தர் அந்த இடத்துல எலியாவின் வார்த்தையை கனப்படுத்தினார். அதை அதற்காகத்தான் ஆகாப் ராஜா சொல்லுகிறான், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்று. அதற்கு எலியா தீர்க்கதரிசி சொன்ன பதில், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறீர்கள் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த நாட்களில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியமாய் இருக்கிறது. நாம் ஒரு குடும்ப தலைவராக இருக்கலாம், ஒரு குடும்ப தலைவியாக இருக்கலாம். ஆமா, நம்மேல் நமக்கு நல்ல பொறுப்புகள் அல்லது நாம் வேலை செய்கிற இடத்துல கூட ஒரு உயர் பதவியில் இருக்கலாம். நாம் தேவனுடைய கட்டளைகளை விட்டு தேவனை விட்டு பின்மாறும் போது நம்முடைய நமக்கு கீழாக இருக்கிறவர்களை நாம் கலங்க பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம் என்கிறத நாம் ஒருபோதும் மறக்க மறந்துவிடக்கூடாது. ஆ ஒரு குடும்ப தலைவரை எடுத்துக்கொள்ளுங்கள். சரியான ஒரு பரிசுத்த ஜீவியம் இல்லாமல், ஆண்டவருடைய கற்பனைகளை காத்து நடக்கிற ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கும்போது அவர் சிலர் குடித்து வெறுத்தி போதை பொருள்களுக்கு அடிமையாகி குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுத்து, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கெடுத்து, பிள்ளைகளுடைய படிப்பை கெடுத்து, ஆ பிள்ளைகளை அப்படியே டிப்ரெஷனுக்குள்ளாக தள்ளி அந்த குடும்பத்தை மொத்தமாக அழித்து விடுகிறத நாம் பார்க்கிறோம். அவர்கள் அந்த குடும்பத்தை கலங்க பண்ணுகிறார்கள். ஆம், இந்த காலை நேரத்தில் ஒருவேளை நம்முடைய நமக்கு அப்படிப்பட்டதான ஒரு அனுபவம் இருக்குமே ஆனால், ஆம், ஏன் என்னுடைய குடும்பம் இவ்வளவு கலங்குகிறது என்று என்று நாம் யோசித்து நம்முடைய குறைகளை தேவ சமூகத்தில் அறிக்கையிடும்போது, ஆம், நம்முடைய குறைகளை மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். ஆம், எந்த ஒரு அனுபவமாக இருந்தாலும் சரி. ஆம், ஒரு நாள் தீர்க்கதரிசியாகிய யோனாவினிடத்திலே ஆண்டவர் சொன்னார், நீ நினிவேக்கு போய் என் வார்த்தைகளை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவன் ஆம் பயந்து ஆம் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி போனான். நடுக்கடல்ல கப்பல் ஒன்று வந்தபோது அங்கே பயங்கரமான கொந்தளிப்பு உண்டானது. கப்பலில் இருந்தவர்கள் எல்லாம் கலங்க கலங்கினார்கள். அந்த கப்பலே தடுமாறி எப்போது மூழ்கிவிடும் என்று அவ்விதமாக ஒரு அனுபவத்திலே காணப்பட்டது. அந்த மாலுமிகளும் அந்த கப்பலில் உள்ள ஆம் அந்த பணியாட்களும் வந்து ஆம் அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து கடல்ல போட்டு கப்பலை லகுவாக்கினார்கள். தங்களுடைய ஆகாரத்துக்கான எல்லாவற்றையும் எடுத்து கடல்ல போட்டு விட்டார்கள். ஆனாலும் கொந்தளிப்பு அமரவில்லை. முடிவிலே சீட்டு போட்டார்கள், யார் நிமித்தம் இது உண்டானது என்று சொல்லி. அது யோனா தீர்க்கதரிசி கப்பலின் அடித்தட்டிலே சரக்குகள் வைக்கிற பகுதியிலே அவன் காணப்பட்டான். அப்போது அவனை விசாரித்த போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ ஏன் இப்படி செய்தாய்? நான் சர்வ வல்லவருடைய முகத்துக்கு முன்பாக விலகி ஓடுகிறேன் என்று சொன்னான். ஆம், நீ ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி வேறு வழி இல்லாமல் அவனை தூக்கி கடல்ல போட்டார்கள். ஆம், பாருங்க, அந்த இடத்துல அமைதல் உண்டானது என்று பார்க்கிறோம். இப்படியாக ஆம் அநேகர் தேவனை விட்டு நாம் விலகும் போது தேவன் கலங்க பண்ணுகிறார். ஆம், ஊழியம் செய்கிறவர்களாகிய தேவ பிள்ளைகள் கூட தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் விட்டு விலகும் போது அவர்கள் கையின் கீழ் கையில் ஆண்டவர் கொடுத்த சபை கலங்குகிறது என்று பார்க்கிறோம். இப்படி பற்பல விதமான சூழ்நிலைகளை இந்த நாட்கள்ல நாம் பார்க்க முடிகிறது. ஆம், அந்த ஆகாபினாலே இஸ்ரவேல் கலங்கினது. அப்போது இன்னும் கூட இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே எலியா அங்கே ஒரு மனம் திரும்புதலை உண்டாக்குகிறத பார்க்கிறோம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்று சொல்லவில்லை. கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள். இந்த நாட்கள் அநேகர் ரெண்டு நினைவுகளாலே குந்தி குந்தி நடக்கிறார்கள். அப்படி அல்ல. விசுவாச வாழ்க்கையிலே நாம் நேர் வழியாய், பெரும் பாதை வழியாய், நேராய் சீராய் நடக்க வேண்டியவர்கள் என்கிறதை மறந்து போகக்கூடாது. விசுவாசிப்போம். தேவன் தான் உண்மையான தேவன். இவரை ஏற்றுக்கொண்டு இவருக்காக ஜீவியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாயிருக்கிறீர். உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரமாட்டான் என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை உமது மூலமாய் அந்த பரலோக ராஜ்யத்தை அடைய கிருபதாரும். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு சந்தோஷமாய் இருக்கட்டும், ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.